ஹலோங்க, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப குயிக்கான கார்டன் வீடியோ தான். இது வந்து நான் இந்த வின்டர் டைமில் வந்து ரொம்ப கோல்டாக இருந்தனால கார்டன் ஒர்க் அவ்வளோவா பண்ணல. நிறைய வீட்ஸ்லாம் இருக்குது, இப்போ தான் ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். பட் அம்மா வந்து ரெகுலராக கோல்டாக இருந்தாலும் வந்து இந்த காம்போஸ்ட் பின் இருக்குது நம்மக்கிட்ட, அதில் வந்து அந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டுகிட்டே வந்தாங்க லாஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸாக. அது வந்து இப்போ ஃபுல்லாக அந்த வேர்ம்ஸ், அந்த புழுலாம் ஃபார்ம் ஆயிருக்கு. அதில் வந்து அப்படியே அந்த காம்போஸ்ட் வந்து பியூட்டிஃபுல்லாக அந்த பெல் BLACK GOLD சொல்லுவாங்க கார்டனில், அதாவது அந்த நியூட்ரிஷன், அந்த BLACK GOLD வந்து ஒரு பயங்கர நியூட்ரிஷன்ஸ் பிளான்ட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்க்கு. அது கடையிலேயே பயங்கர டாலர்ஸ்க்கு விற்றுட்ருக்காங்க, டென் டுவெண்ட்டி தேர்ட்டி டாலர்ஸ்க்கு. பட் அது வந்து நம்ம வீட்லேயே அந்த BLACK GOLD, அந்த அந்த சாயில் பார்த்திங்கன்னா அப்படியே பிளாக்காக இருக்கும். அதனால தான் BLACK GOLD அதுக்கு. அது வந்து அந்த அது அப்படியே ஃபார்ம் ஆகி பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதுதான் காட்ட போகிறேன். அந்த காம்போஸ்ட் பின்னை ஓப்பன் பண்ணிவிட்டு எவ்வளோ வேர்ம்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அதை அப்படியே கலரி காட்டுறேன். பை the வே, இது வந்து இந்த வீடியோ வந்து கார்டன் லவர்ஸ்க்கு மட்டும்தான். உங்களுக்கு அந்த மண் புழுலாம் பார்த்தா உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காதுன்னே இந்த வீடியோ பார்க்காதீங்க. நான் உள்ளே போயிட்டு அப்படியே அந்த கலரி காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க போகலாம். இங்கே பாருங்களேன், பாருங்கள் பாருங்கள், ஃபுல்லாக BLACK GOLD. இதெல்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள் புழு. பா, சான்ஸே இல்லைங்க. இதெல்லாம் இந்த பழத்தில் பாட்டு சாப்பிடுது பாருங்கள். ஏதோ பழம் ஆப்பிளோ ஏதோ போட்டிருக்கோம். இது ஃபுல்லாக வேர்ம்ஸ் இருக்குது பாருங்கள். எல்லா இடத்துலையும் இங்கே பாருங்கள். ஐயோ, இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா கையில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து ஆக்சுவலாக ஃபுல் கிரெடிட் அம்மாவுக்கு தான் போகணும். ஏன்னா நான் இந்த வின்டரில் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்துட்டேன். அம்மா தான் இந்த பழம் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வந்து போட்டுகிட்டே இருந்தாங்க இங்கே. அது ஃபுல்லாக இந்த காம்போஸ்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோவில் எவ்வளோ தெரியும், வீடியோவில் எவ்வளோ தெரியும்னு தெரியல. பட் ஆனால் இங்கே இங்கே ஃபுல்லாக உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ புழு பார்த்தாலே தெரியுது பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக இங்கே பாருங்கள், கையில் பாருங்கள். நான் எந்த ஏரியாவில் டிக் பண்ணாலும் புழு இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், சான்ஸே இல்லைங்க. இதெல்லாம் கடையில் விற்கிறாங்க நிறையா, டுவெண்ட்டி டாலர்ஸ் தேர்ட்டி டாலர்ஸ்க்கு. நம்மளுக்கு பாருங்கள் அப்படியே வந்து சான்ஸே இல்லைங்க. இதெல்லாம் வந்து சில பேருக்கு அருவருப்பாக இருக்கும். பட் கார்டன் லவர்ஸ்க்கு வந்து இது நான் என்ன மீன் பண்ணுறேன்னு புரிஞ்சிக்க முடியும். இங்கே பாருங்க, ஐயோ இங்கே பாருங்க, ஐயோ அம்மா இது ஃபுல்லாக இருக்குமா? ஐயோ சான்ஸே இல்லைங்க இது. பா, சும்மா ஒரு கை விட்டு அப்படியே எடுத்தேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இந்த கார்டன் பெட்டில் போயிடும். ஃபுல்லாக இருக்கிற எல்லா கார்டன் பெட்லேயும் போட்டுடணும். அதுதான். இங்கே பாருங்க, ஐயோ இங்கே பாருங்க, ஓய் எம்மா சான்ஸே இல்லைங்க. நான் சும்மா வீடியோக்காகலாம் பண்ணல. நான் ஜஸ்ட் இப்போ தான் ஓப்பனே பண்ண பின்ன ஓப்பன் பண்ணி அப்படியே கலர்றேன். உங்களுக்கு பாருங்கள், சான்ஸே இல்லைங்க. இது ஃபுல்லாக இந்த இந்த காம்போஸ்ட் பின் ஃபுல்லாக புழு தான் இருக்குது. எல்லாம் சம்ம இந்த தடவை சம்மருக்கு வந்து நிறையா என்ன சொல்கிறது, BLACK GOLD நிறைய நியூட்ரிஷன்ஸ் வெஜிடபிள்ஸ்க்கெலாம் போகும்னு நினைக்கிறேன். இந்த தடவை ஹார்வெஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.